ஒரிஜினல் டிஷ்யூ சில்க் பாருங்க. கலர் சார்ட் டிசைன் டிசைன் சூப்பராக இருக்கும். லைட் கலர் இருக்கு, அழகா இருக்கு பாருங்க. பல்லு பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு, ஃபேன்சி பிளவுஸ் ஃபுல்லாக இருக்கும். சாரி ஸ்டோன் பாருங்க. ரேட் வந்து அறுநூத்தம்பது ரூபா ரேஞ்ச். குவாலிட்டி ஒரிஜினல் பட்டு மாதிரி தெரியும் பாருங்க. சைனிங் பட்டு ரேட் கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ சூப்பராக ஃபுல்லாக இருக்கும். டிஷ்யூ ஜரி பார்டர் வச்சு பாருங்க. ஃபுல் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு, ரெண்டு பக்கம் ஒரு பார்டர். நானூற்றம்பது ரூபா ரேஞ்ச் சூப்பராக இருக்கும். சோப்பு நல்லா சேல்ஸ் இருக்கு. கோடு கோடு பிளவுஸ் இருக்கும், பல்லு கான்ட்ராஸ்டாக இருக்கும், சேலில் ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஒரு பீஸ் பாருங்க, ஃபோட்டோ பாருங்க, இது மாதிரி இருக்கும். சூப் வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran Lane, Naubat Khan Estate, Madurai. Madurai வந்தால் நீங்கள் விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூமில் சந்தில் நம்ம கடை இருக்க ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். வெளியே ப்ளூ கலர் போர்டு கூட வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பாருங்க. நான் இன்னைக்கு வீடியோவில் வந்து ஃபுல்லாக பட்டு சேலை கலெக்ஷன் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. ஸ்டார்டிங் ரேட்லேன்னு காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஃபேன்சி சாஃப்டி நியூ கலெக்ஷன் இப்போட சூப்பராக போயிட்டு இருக்கு. ரேட் வந்து நானூற்றம்பது ரூபா. பதினஞ்சு கலர் வரும் இதில், ஃபிஃப்டீன் கலர். ரேட் வந்து நானூற்றம்பது. பியூர் சாஃப்ட் சில்க் குவாலிட்டி இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் பாருங்க. ஃபுல்லாக அழகான குவாலிட்டி இருக்கும். ரேட் வந்து நானூற்றி நாற்பது ரூபா. பட்டு சேலை டைப் கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு கிஃப்ட் கிஃப்ட் வேணும், இது மாதிரி குவாலிட்டி கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ரிட்டேல் ரேட் எழுநூறுவா ரேஞ்ச் வரும். இது பாருங்க, சூப்பராக இருக்கும். ரேட் வந்து நானூற்றம்பது ரூபா ரேஞ்ச் சூப்பராக இருக்கும். சாஃப்ட் நல்லா சேல்ஸ் இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் சாஃப்ட் நானூற்றம்பதுலன்னு இருக்கு. குவாலிட்டியான ஐட்டம் கிடைக்கும். சாஃப்டிலே வந்து ஸ்டோனோட ரேட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா. ஃபைவ் டுவெண்ட்டி வித் ஸ்டோன் பாருங்க, சூப்பராக இருக்கும். சாஃப்டில் வித் ஸ்டோன் ஐநூற்றி இருபது ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல் பார்டர் இருக்கும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்கும், பல்லு இருக்கும், ஃபுல் ஸ்டோன் இருக்கும். ரேட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா. சாஃப்ட் ஸ்டோன் அழகாக இருக்கும். பண்டல் பண்டலாக இருக்குது ஸ்டாக். எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் கல்யாணத்துக்கா கடைக்கா வேணும், நீங்கள் மதுரை நேர வந்து சுப்புலட்சுமியில் வந்து நீங்கள் அஞ்சு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். பட்டு சேலை இது மாதிரி சேலை நீங்கள் ஃபைவ் பீஸ் கூட வாங்கலாம். ஆன்லைன் வந்து ஐயாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். செட்டு செட்டு தான் வரும். இதை நீங்கள் சுப்புலட்சுமி நேர வந்து அஞ்சு பீஸ் கூட நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நெக்ஸ்ட் பாருங்க, டிஷ்யூ டிஷ்யூ குவாலிட்டி நல்லா போயிட்டு இருக்கு. அறுநூத்தம்பது ரூபா. இப்போ இதே தான் ஃபுல் சேல்ஸ் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இருக்கும். டிஷ்யூ ஜரி பார்டர் வச்சது. ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. நியூ குவாலிட்டி இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க, இது ஒரு டிசைன் இது ஒரு டிசைன். இது வந்து டிஷ்யூ குவாலிட்டி பட்டில் பார்டர் வச்சு சூப்பராக இருக்கும். நல்லா சேல்ஸ் இருக்கு இப்போ. டிஷ்யூ மட்டும் ஃபுல் சேல்ஸ் இருக்குது. சுப்புலட்சுமி டெக்ஸ்டைலில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. டிஷ்யூ, காட்டன், பட்டு என்னென்ன கலெக்ஷன் வேணும் நீங்கள் வந்து பார்த்தா ஃபுல் ஸ்டாக் இருக்கும் பாருங்க. கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கிடைக்கும். ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்ச், அறுநூற்றம்பது ரூபாய்க்கு வந்து டிஷ்யூ சூப்பராக இருக்கும். வேறு கலெக்ஷன் காட்டுறேன். இன்னும் நிறைய இருக்குது கலெக்ஷன். ஒன்று ஒன்றா காட்டுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நியூ நியூ கலெக்ஷன் காட்டுறேன். பொங்கல் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கலெக்ஷன் காட்டுறேன். ஃபுல்லாக பட்டு சேலை வித் பாக்ஸோட வரும். பட்டு ஸ்பெஷலாக இருக்கும். ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட். இது வந்து ஃபுல்லாக பனாரஸ் பட்டு. இது பாருங்க, பார்டரோட சூப்பராக இருக்கும். கலர் டிசைன் பக்காவாக இருக்கும். ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட் தான். ஓன்லி எழுநூறுவா ரேஞ்சில் வந்து டிஷ்யூ பட்டு. இது பாருங்க, கலர் டிசைன் பாருங்க. வித் பாக்ஸோட பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட். கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி பட்டு சேலை கல்யாணத்தில் கட்டும் போது இது மாதிரி சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ஒரிஜினல் பட்டு மாதிரி தெரியும் பாருங்க. சைனிங் பட்டு. ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட். சூப்பர் கலெக்ஷன் இருக்கும். கலர் வந்து இதில் பதினஞ்சு கலர் கிடைக்கும். இது இதில் கான்ட்ராஸ்டாக இருக்கும் பாருங்க. பல்லு பல்லு ஃபுல் கான்ட்ராஸ்ட் இருக்கும். டிசைன் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்டாக கிடைக்கும். இதில் கலர் எல்லாம் பக்காவாக கிடைக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுறேன். அடுத்து வக்கல சில்வர் ஜரி பட்டில் சில்வர் ஜரி பட்டு. ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி பாருங்க. சூப்பராக இருக்கும். கலர் சார்ட் பாருங்க. இன்னும் கலர் இருக்கு இதில். பத்து பதினஞ்சு கலர் கிடைக்கும். ஃபுல் சில்வர் பல்லு இருக்கும், சில்வர் இருக்கும் blouse, border silver, saree full silver. Rate வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. நாலு கலர் இன்னும் இருக்க கலர் எக்ஸ்ட்ரா. நீங்கள் மதுரை வந்து சுப்புலட்சுமியில் வந்து பாருங்க. கலெக்ஷன் சூப்பர் கலர் கலெக்ஷன் நல்லா நல்லா கிடைக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்க. கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக கிடைக்கும். சாஃப்டில வந்து ஃபுல் ஸ்டோன், ஃபுல் ஸ்டோன் சாஃப்டில வந்து ரேட் வந்து அறுநூத்தி எண்பது ரூபா. சிக்ஸ் எயிட்டில பாருங்க. ஃபுல் கல் கல்லாக இருக்கு பாருங்க. ஃபுல் ஸ்டோன் தான் இருக்கு. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். அறுநூத்தி எண்பது ரூபாயில் பாருங்க. ஃபுல் ஸ்டோன் இருக்கு. சேலையில் வந்து ஃபுல் ஸ்டோன் இருக்கும். வித் பாக்ஸோடு கிடைக்கும். பாக்ஸோட பேக்கிங் இருக்கும். பாருங்க, கல் பாருங்க, எவ்வளோ கல் இருக்கு உள்ள பாருங்க. நீங்கள் ஃபுல்லாக இருக்கும் சாரி ஸ்டோன் வரைக்கும். ரேட் வந்து அறுநூத்தம்பது ரூபா ரேஞ்சு தான். சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்ச் வித் பாக்ஸோட. பல்லு கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கும், கான்ட்ராஸ்ட் இருக்கும் blouse, border full stone, saree ஃபுல்லாக இருக்கும். கல் கல்லாக பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது stone. Rate cheap and best தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். Soft silk quality. New collection இப்போ பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷன் பாருங்க. கலர் மாடல் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இன்னும் கலர் இருக்குது இதில். பத்து கலர் மேட்சிங் வரும். இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கு கலர். நீங்கள் வீடியோ கால் பர்ச்சேஸ், ஆன்லைன் பர்ச்சேஸ் இருந்தால் வீடியோ காலில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஃபோட்டோ ஆட்டோ சென்ட் பண்ண மாட்டாங்க. நேராக வந்து பார்த்தா நீங்கள் பிடிச்ச பீஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அஞ்சு பீஸ் பிடிச்ச பீஸ் வாங்கிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும் காட்டனில் பாருங்க. ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும் காட்டன். லைட் கலர் இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க. பல்லு பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு, ஃபேன்சி ப்ளவுஸ் ஃபுல்லாக இருக்கும். லைட் கலரில் வந்து ஃபுல் சரி வரைக்கும் இருக்கும். மீனா பிட் புட்டு இருக்கும்ல. ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ல பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது காட்டன். பார்டர் ஆர்டர் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். வித் பாக்ஸோடு இருக்கு. அழகாக இருக்கும். பேக்கிங் கேக்கிங் பிராண்டட் கலெக்ஷன் தான் இருக்கும். நல்லா இருக்கும் காட்டன். பியூர் காட்டன் டைப் இருக்கும் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது காட்டன். கலர் சார்ட் கூட இருக்கு. இன்னும் இதில் எட்டு கலர் வருது. இன்னும் நாலு கலர் லைட் கலர் இருக்கு. நீங்கள் வந்து பாருங்க. இல்லாட்டி வர முடியல வீடியோ காலில் கலர் சார்ட் காமிச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தேன் பாருங்க. வெட்டிங் பட்டு, வெட்டிங் சாஃப்டி, வெட்டிங் பட் சில்க் குவாலிட்டி சாஃப்டியில் வந்து நியூ கலெக்ஷன் பட்டு டைப் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. கோல்டு கலர் ரேட்டு கம்மி தான், எண்ணூற்றி எண்பது ரூபாயில் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன். டிஃப்ரெண்ட்டாக இருக்க கலெக்ஷன் பாருங்க. இது வந்து பல்லு, இது வந்து சாரி ஃபுல்லாக இருக்கு. ஜெரி வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். நீங்கள் இதில் வந்து கலர் சார்ட் ஃபுல் இருக்கும். பத்து கலர் வரும் மொத்தம். நீங்கள் வந்து பார்த்தீங்களா கலர் சார்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. க்ரீன் இதை பாருங்க, இது ஒரு டைரக்ட் கோல்டு, கிரே கலர், அப்புறம் இது எல்லோ கலர். சூப்பராக இருக்க கலர் சார்ட். நீங்கள் சுப்புலட்சுமியில் வந்து பாருங்க. கலர் டிசைன் மாடல் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கும். பட்டில் ஃபுல் பட் கலெக்ஷன் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பாருங்க, ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கும். வெஜிடல் சோப் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. ரேட் வந்து நானூற்றி அறுபது ரூபா, ஃபோர் சிக்ஸ்டி. டிஜிட்டல் சோப்டி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும் சோப்டி. டிஜிட்டல் பட் சோப்டி அழகாக இருக்கும். குவாலிட்டி ஃபுல்லாக பாருங்க. ஃபுல் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. ரெண்டு பக்கம் ஒரு பார்டர். ரேட் கம்மி தான், நானூற்றி அறுபது ரூபா. இதில் கலர் சார்ட் பாருங்க. இது மாதிரி டிசைன் பாருங்க, அழகா அழகா இருக்கும் மாடல் மாடல். ரேட் வந்து நானூற்றி அறுபது ரூபா, ஃபோர் சிக்ஸ்டி. நீங்கள் சுப்புலட்சுமியில் வந்து பார்த்தா கலெக்ஷன் ரேட் சீப்பாக கிடைக்கும். கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக கிடைக்கும் பாருங்க. சாஃப்டியில் பாருங்க, எவ்வளோ குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்கும். சாஃப்ட் எல்லாம் சாஃப்ட் பியூர் சாஃப்டி இருக்கும். Digital pure softy, rate cheap and best, நானூற்றி அறுபது ரூபா, ஃபோர் சிக்ஸ்டி. டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட். நீங்கள் வந்து பாருங்க, கலெக்ஷன் ஓவர் கிடைக்குவீங்க. ஃபுல் கலெக்ஷன் கிடைக்கும் சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைலில்.
நெக்ஸ்ட் பாருங்க, காஜல் பட்டு. ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச். டிஷ்யூ பட்டு. இது வந்து டிஷ்யூ மாதிரி குவாலிட்டியில் பட்டு சேலை பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. Four hundred. பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் இருக்கும் பிளவுஸ் உள்ள பாருங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இது மாதிரி இருக்கும். பிளவுஸ் கோடு கோடு பிளவுஸ் இருக்கும். பல்லு கான்ட்ராஸ்டாக இருக்கும். சேலை ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஒரு பீஸ் இங்க பாருங்க, ஃபோட்டோ பாருங்க, இது மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். கலர் எட்டு கலர் வரும். ரேட் வந்து நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட் வித் குஞ்சமோட சூப்பராக இருக்கும் பாருங்க. பியூர் டிஷ்யூ பட்டு சூப்பர் கலெக்ஷன் இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். நானூறுரூவா ரேஞ்சில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் சார்ட் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். நீங்கள் நேரே வந்து பார்த்தா இன்னும் சூப்பராக தெரியும். இது குவாலிட்டி பட்டு ஸ்பெஷல் எவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன். ரேட் வந்து அறுநூத்தம்பது ரூபா. பிங்க் ஜரி, காப்பர் ஜரி, கோல்டு ஜரி, நாலு கலெக்ஷன் இருக்கு. கலர் எல்லாத்துல பன்னெண்டு பன்னெண்டு கலர் கிடைக்கும். ஸ்டோனோட இருக்கும். ரேட் வந்து அறுநூத்தம்பது ரூபா. பியூர் பட்டு சேலை குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜரி பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னும் கலர் சார்ட் இருக்கு. நீங்கள் மதுரை சுப்புலட்சுமியில் வந்து பாருங்க. பட்டு கலெக்ஷனில் ஒவ்வொரு கலெக்ஷன் கிடைக்கும். ஃபுல் கலெக்ஷன் கிடைக்கும். கான்ட்ராஸ்டோட கிடைக்கும். நல்லா பிராண்டட் கலெக்ஷன் கிடைக்கும். நல்லா பட்டு ஐட்டம் கிடைக்கும். பாருங்க, டிஷ்யூவில் வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். ரேட் வந்து எழுநூறுவா ரேஞ்சில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஒரிஜினல் டிஷ்யூ சில்க் பாருங்க. கலர் சார்ட் டிசைன் டிசைன் சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கும். ரேட் வந்து seven hundred. Pure tissue silk இருக்கு. கலர் எல்லாம் டிசைன் டிசைன் பக்காவாக கிடைக்கும். நீங்கள் சுப்புலட்சுமியில் வந்து பாருங்க, ஃபுல் வெரைட்டிஸ் கிடைக்கும் பட்டு கலெக்ஷனில். இப்போ வெட்டிங் வெட்டிங்க்கு ஆகுது, வீடியோ போட்டுட்டு இருக்கோம். முகூர்த்தம் பட்டு கல் கலெக்ஷன் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்ல சுப்புலட்சுமியில பட்டு சேலை கிடைக்குது. நீங்க வந்து பாருங்க, ஃபுல் கலெக்ஷன் இருக்கும் ஸ்டாக். இங்க பாருங்க, இன்னும் பட்டு சேலை பாருங்க, சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன் பாருங்க. நீங்க அறுநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு. கலர் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தா collection design colour chart colour chart பக்காவாக கிடைக்கும். நீங்கள் சுப்புலட்சுமியில் வாங்க, ஒரு வாட்டி வந்து பாருங்க. மாடல் டிசைன் கலர் நீங்கள் வந்து பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்க, இது மாதிரி கலர் சார்ட் டிசைன் பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்க, ஒரு வாட்டி ஃபுல் வெரைட்டிஸ் கிடைக்கும். வாங்க.